ஹலோ என் சொந்தங்களே, இன்றைக்கி வழக்கம் போல் மீன் குழம்பு தான் வைக்க போகிறோம். ஆனால் கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக வைக்க போகிறோம். எப்படின்னு பார்க்கலாம் வாங்க. ஒரு கடாயில் ஆயில் விட்டு கொஞ்சம் வெந்தயம் கருவேப்பிலை போட்டு தாளிச்சிட்டு ஒரு சின்ன மாங்காய் ஒன்று கட் பண்ணி போட்டிருக்கேன். கொஞ்சமாக வதக்கிட்டு புளி தண்ணீர் கரைச்சி அதையும் சேர்த்துக்கலாம். நல்லா கொதித்து வரும்போது மூடி வச்சுட்டு இன்னொரு கடாயில் கொஞ்சம் ஆயில் விட்டு மிளகு, இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு அதை போட்டு நல்லா வதக்கணும். அதோட ஒரு வெங்காயம், ஒரு தக்காளி. ஏன்னா நம்ம புளிப்பு சுவைக்கு வந்து புளியும் சேர்த்துருக்குறோம், மாங்காயும் போட்டிருக்கோம். அப்படிங்கிறதுனால தக்காளி ஒன்று போதும், இல்லைன்னா ரொம்ப புளிப்பாயிரும். வதக்கியாச்சு. இப்போ மல்லி, மஞ்சள், வத்தல் இந்த மூணும் தேவையான அளவு அதையும் சேர்த்து நல்லா கிளறி விட்டு ரொம்ப ட்ரையாக இருக்கிறதுனால ஒரு அரை டம்ளர் தண்ணி ஊற்றி இந்த மாதிரி வதக்கிக்கலாம். இப்போ இதை ஆற வச்சு மிக்ஸி ஜாரில் போட்டு நல்லா மைய அரைச்சிக்கலாம். இந்த மாதிரி அரைச்சி இப்போ நம்ம அந்த புளி தண்ணீர் கூட சேர்க்கலாம். தேவையான அளவு உப்பு, நல்லா கிளறி விட்டுருங்க. ஒன்று போல் மிக்ஸ் ஆகிடும் மசாலா எல்லாம். இப்போ மஞ்சப்பாறை மீன் க்ளீன் பண்ணி வாங்கிட்டு வந்ததுனால நல்லா கழுவிட்டு அதை இந்த மசாலா கூட சேர்த்துடலாம். இதில் என்ன வித்தியாசம் அப்படின்னு நீங்கள் நினைக்கலாம். இஞ்சி பூண்டு மிளகு இது வந்து எல்லோரும் மீன் குழம்புல சேர்க்க மாட்டாங்க. அப்படி சேர்த்தா வந்து சில பேருக்கு பிடிக்காது அந்த ஸ்மெல். ஆனால் வந்து எங்கள் சைடில் வந்து இந்த மாதிரி அதிகமாக சேர்ப்பாங்க இஞ்சி பூண்டு. டிஃப்ரெண்ட்டு டேஸ்ட்டாக இருக்கும், நல்ல மணமாக இருக்கும். நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள், உங்களுக்கு கண்டிப்பாக பிடிக்கும். இப்போ குழம்பு ரெடி ஆயிடுச்சு. இனி சாப்பாட்டில் சாதத்தில் போட்டு சாப்பிட வேண்டியது தான்.
நான் சொல்கிறத விட நீங்கள் செஞ்சு பாருங்கள், அவ்வளோ பிடிக்கும் உங்களுக்கு. இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.